A can finish a work in 18 days. So A அப்படிங்கிறவர் ஒரு ஒர்க்கை 18 நாளில் முடிப்பார். B can do the same work in 15 days. B வந்துட்டு அதே ஒர்க்கை 15 நாளில் முடிப்பார். சரியா? இது வரைக்கும் மட்டும் படிச்சுட்டு நம்ம எப்பயும் என்ன பண்ணுவோம், அதுக்கு பிறகு இருக்கக்கூடியதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். ஏ வந்து 18 நாள், பி வந்துட்டு 15 நாள். ஸோ அப்போ டோட்டல் ஒர்க் என்னவாக இருக்கும்? ஸோ 18 15. ஸோ 18 15 டிவைட் பண்ணாது. 18க்கு அடுத்த நம்பர் அடுத்த மல்டிபிள் 36, 36ஐயும் டிவைட் பண்ணாது. அடுத்த மல்டிபிள் 54, 54ஐயும் டிவைட் பண்ணாது. அடுத்த மல்டிபிள் 72, 72ஐயும் டிவைட் பண்ணாது. அதுக்கு அடுத்த மல்டிபிள் 90. ஸோ 90 15 டிவைட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா 15 டிவைட் பண்ணும். ஸோ அப்போ எல்சிஎம் வந்து என்ன தான்? 90 யூனிட் தான். ஸோ 90 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க் தான். ஏ வந்துட்டு இந்த 90 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்காக 18 நாளில் முடிக்கிறாங்க. இப்போ 90 டிவைடட் பை 18 போட்டோன்னா என்ன வரும்னா 5 யூனிட்ஸ் பர் டே. பி இதே 90 யூனிட்டை எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? 15 நாள்லேயே முடிச்சிருவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வாங்க? அதிகமாக தானே வேலை செய்வாங்க. 6 யூனிட்ஸ் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு வந்து வரலாம். B worked for 10 days and left the job. In how many days A alone finish the remaining work? So அதாவது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பி தான் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரியா? பி வந்துட்டு 10 நாள் வேலை செய்கிறாரு. 10 நாள் வேலை செஞ்சுட்டு விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ அப்புறம் இவர் விட்டுட்டு போன ஒர்க்கை யார் வந்து கண்டினியூ பண்ணுறாங்கன்னா ஏ வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. சரியா? ஸோ ஏ வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒர்க்கை ஏ எவ்வளோ நல்லா முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ பி ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வார்? 6 வேலை செய்வார். ஸோ 6 வேலை செஞ்சாருன்னா 10 நாளில் எவ்வளோ வேலையை முடிச்சிருப்பாரு? ஸோ 10 நாளில் 60 வேலையை முடிச்சிருப்பாரா? 10 நாளில் 60 வேலையை முடிச்சிருப்பாரு. ஸோ இப்போ மொத்த வேலையே 90 வேலை தான். அதில் 60 வேலையை பி ஃபஸ்ட்டு 10 நாளில் முடிச்சுட்டு போயிட்டார். மீதி இருக்கக்கூடியது 30 வேலை. சரியா? ஸோ 30 வேலையை யார் செய்ய போகிறாங்கன்னா ஏ தான் வந்து செய்ய போகிறாங்க. ஏ ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வாங்க? 5 வேலை செய்வாங்க. ஸோ 30 டிவைடட் பை 5 equal to 6 days. So 6 நாளில் வந்துட்டு இந்த ஒர்க்கை முடிப்பாங்க. சரிங்களா? Remaining work completed in 6 days. நம்ம வந்து பார்க்கலாம். So A and B complete the work in 12 days. B and C complete the same work in 15 days. அதே வேலையை 15 டேஸில் செய்கிறாங்க. C and A எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? 20 நாளில் முடிக்கிறாங்க. சரிங்களா? இதில் பெரிய நம்பர் எது? 20. ஸோ 20ஐ 15உம் டிவைட் பண்ணாது, 12உம் டிவைட் பண்ணாது. ஸோ இப்போ 20க்கு அடுத்த மல்டிபிள் 40. ஸோ 40ஐ 12 டிவைட் பண்ணுவான்னா பண்ணாது, 15உம் டிவைட் பண்ணாது. அதுக்கு அடுத்த மல்டிபிள் 60. ஸோ 60ஐ 12உம் டிவைட் பண்ணும், 15உம் டிவைட் பண்ணும். அப்போ டோட்டல் ஒர்க் என்னன்னு எடுத்துக்கலாம். So total work is 60. So இந்த 60 ஒர்க்கை ஏவும் பியும் சேர்ந்தாங்கன்னா 12 டேஸில் முடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க? 5 யூனிட்ஸ் பர் டே பண்ணுவாங்களா? ஸோ அதே போல் பியும் சியும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னா 15 டேஸில் பண்ணுறாங்கன்னா 60 divided by 15 4. So ஒரு நாளைக்கு 4 யூனிட்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்களா? சியும் ஏவும் சேர்ந்து இந்த 60 ஒர்க்கை 20 டேஸில் முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 60 divided by 20 3 units per day வந்து பண்ணுவாங்களா? ஸோ இப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஏவும் பியும் சியும் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த ஒர்க்கை எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் கொஷின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 5 + 4 9, 9 + 3 12. ஸோ 12 யூனிட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. யார்? இவங்க 3 பேரும் சேர்ந்தாங்கன்னா. ஆனால் இந்த இடத்துல இவங்க 3 பேரும் மட்டும்தான் சேர்றாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 2 ஏ சேர்றாங்க, அதே நேரத்தில் 2 பி 2 சி. ஸோ அதாவது 2 into A plus B plus C, கரெக்டா? ஸோ ஏ பிசி 3 பேர்த்தினுடைய 2 மடங்கு எஃபிஷியன்சி தான் 12. அப்போது அதனுடைய கரெக்டான எஃபிஷியன்சி எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 6. ஸோ அப்போ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியினுடைய எஃபிஷியன்சி எவ்வளோன்னா 6 யூனிட் பர் டே. ஸோ ஒரு நாளைக்கு 6 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க் வந்து பண்ணாங்கன்னா டோட்டல் ஒர்க் எவ்வளவு? 60 ஒர்க்கு. 60 ஒர்க் எவ்வளோ நல்லா பண்ணுவாங்க? 60 டிவைடட் பை 6 போட்டால் கிடச்சிருங்களா? So 10 days. So 10 டேஸில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாடல் சம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சம் வந்து பார்க்கலாம். ABC can complete a piece of work in 24, 6 and 12 days. So அதாவது ஏ தனியாக 24 டேஸில் அந்த ஒர்க்கை முடிக்கிறாங்க, பி தனியாக 6 டேஸில், சி தனியாக 12 டேஸில், இந்த மாதிரி வந்துட்டு ஒர்க்கை வந்து முடிக்கிறாங்க. சரியா? ஸோ அப்போ 2-3 பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா எவ்வளோ நல்லா முடிப்பாங்க? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஏ வந்துட்டு எவ்வளோ? 24, பி வந்துட்டு 6, சி வந்துட்டு 12. ஓகேவா?
ஸோ ஏ வந்துட்டு 24, பி வந்துட்டு 6, சி வந்துட்டு 12. ஸோ இப்படி தான் வந்துட்டு இருக்குது. இதில் எது பெரிய நம்பர்? 24 தான் பெரிய நம்பர். ஸோ 24ஐ 6 டிவைட் பண்ணுவான்னா 24ஐ 6 டிவைட் பண்ணும், 24ஐ 12 டிவைட் பண்ணும். அப்போ எல்சிஎம் வந்து என்ன தான்? 24 தான். ஸோ டோட்டல் ஒர்க்காக என்ன எடுத்துக்குவோம்? Total work should be 24. So அப்போ ஏனுடைய பெர் டே ஒர்க் என்ன வரும்? 24 divide by 24, 1 unit of work per day. B 4 unit per day. So உங்களுக்கு இது கான்செப்ட் தெரியும் அப்படின்னால தான் டேரெக்டாக போட்டிருக்கேன். 24 டிவைட் பை 6 அப்படின்லாம் போடாமல் டேரெக்டாக போட்டிருக்கேன். 24 divide by 12, 2 units per day வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ மூணு பேர் சேர்ந்து செய்கிறாங்கன்னா எவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்கன்னா 1 + 4 5, 5 + 2 7. ஸோ 7 யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது மூணு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ 24 ஒர்க்கை எவ்வளோ நாளில் பண்ணி முடிப்பாங்க? சரியா? ஸோ 24 divided by 7 வந்து போடலாம். 7 3 are 21, remainder 3. So அப்போ 3 3 by 7 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இது எப்படி போட்டிருக்கோம்னா 3, இந்த 3யை தான் இங்கே போட்டிருக்கோம். இந்த ரிமைண்டர் 3 இருக்குல்ல, ரிமைண்டர் 3யை இங்கே போட்டிருக்கோம். 7ஐ கீழே டினாமினேட்டரில் வந்து வர மாதிரி போட்டிருக்கோம். சரிங்களா? மிக்சடு ஃப்ராக்ஷனில் இப்படி தான் வந்து போடணும். 3 3 by 7 days. So இதான் வந்துட்டு இதுக்கான ஆன்சர். சரியா? இந்த கொஷின் வேணால் பார்க்கலாம். இதுவும் அதே தான், 24 டிவைட் பை 7 ஆன்சர் வந்து போட்டிருக்காங்க இந்த கொஷினுக்கு. ஆனால் சேம் கொஷின் தான். ஆன்சர் வந்து நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் மாற்றோம்னா 3 3 by 7 வரும். மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இல்லாமல் டேரெக்டாக ஃப்ராக்ஷன்லேயே வச்சுருக்கோம்னா 24 டிவைடட் பை 7 ஆன்சர் வந்து வரும். சரி, ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ABC, A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 4 டேஸில் பண்ணுவாங்க. ஏ மட்டும் அதே ஒர்க்கை 12 டேஸில் பண்ணுவாங்க. பி மட்டும் அதே ஒர்க்கை 18 டேஸில் பண்ணுவாங்க. சரியா? இப்போ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்சிஎம் தான் எடுக்கணும். ஸோ இதில் பெரிய நம்பர் 18, 18ஐ 12ம் டிவைட் பண்ணாது, 4ம் டிவைட் பண்ணாது. ஸோ இப்போ 18க்கு அடுத்த நம்பர் 36, 36ஐ 12ம் டிவைட் பண்ணும், 4ம் டிவைட் பண்ணும். அப்போ எல்சிஎம் வந்து என்ன தான்? 36 தான் எல்சிஎம், 36 யூனிட்ஸ். ஸோ அப்போ ஏவும் பியும் சியும் சேர்ந்தாங்கன்னா 36 யூனிட்ஸை 4 டேஸில் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அப்போ 36 divided by 4 9 units per day. அதாவது மூணு பேரும் சேர்ந்து செய்கிறாங்கங்கும் போது. ஸோ ஏ மட்டும் தனியாக செஞ்சாங்கன்னா 36 ஒர்க்கை 12 டேஸில் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 3 யூனிட்ஸ் தான் வந்து பண்ணுவாங்க.
பி 36 ஒர்க்கை 18 டேஸில் பண்ணுறாரு. அப்போ ஒரு நாளைக்கு 2 யூனிட்ஸ் தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு 5 ஒர்க் வந்து பண்ணுவாங்க. அதாவது ஏவும் பியும். அதே ஏவும் பியும் சியும் சேர்றாங்கன்னா 9 ஒர்க்கு. ஏவும் பியும் மட்டும்னா 5 ஒர்க். அப்போ சி மட்டும்னா எவ்வளோ ஒர்க் பண்ணுவார் அவர்? 9ல் 5 போச்சுன்னா 4 ஒர்க் பண்ணுவாரா? 4 units per day. So 4 units per டேங்கிறது 36 ஒர்க்கை 4 4 யூனிட்ஸாக வந்து பண்ணுறாரு. ஸோ 36 டிவைடட் பை 4 போட்டோன்னா என்ன கிடைக்கும்? 9 டேஸ். ஸோ அப்போ சி மட்டும் இந்த ஒர்க்கை பண்ணுறாருன்னா 9 டேஸில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார். சரியா? ஸோ ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எதுவும் டவுட்ஸ்?